ஏன் அரசு பேருந்து மாற்றணும்? தமிழ்நாடு அரசுன்னு சொல்ல வேண்டியதானே. அது இருக்கிற போக்கில் இருந்துட்டு போட்டோம்.
அது காலங்காலமாக இருக்கிறது, அது எப்படி மாற்ற முடியும்?
இந்த அரசு வந்து தமிழ்நாட்டில் இல்லை போல இருக்குது, வெளியூர்ல எங்கேயோ இருக்கிறாங்க போல இருக்குது. அதை வந்து அவங்க மாத்திருப்பாங்கம்மா.
ஏன்னா இப்போ ஆட்சிக்கு வந்திருக்காங்க தமிழ் ஆளுங்களே கிடையாது. இப்போ ஆட்சியில் இருக்கிறவங்க அவங்க தமிழ் ஆளுங்களா இருந்தால் பரவாயில்ல.
தமிழை வச்சு தான் அவங்க அரசியலே இன்னைக்கு பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது தமிழர்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட்னா அதுல ஒரு பெருசா ஒரு இம்பாக்ட் இல்லை.
பழசெல்லாம் பண்ணிட்டு புது புதுசாக பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் புதுசு எதுவுமே மக்களுக்கு ரீச் ஆகலை.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். avvaiyarpadasalai.org.
TNMedia நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு என்ன டாபிக் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் அப்படின்னு எல்லா பஸ்லயுமே இருந்த ஒரு விஷயத்த தமிழ்நாடு அப்படின்ற வார்த்தையை எடுத்துட்டு இப்ப வெறும் அரசு போக்குவரத்து கழகம் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ தமிழக அரசு வந்து எதனால தமிழ்நாடுன்ற வார்த்தையை எடுத்தாங்க, ஸோ அதை பத்திர மக்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்ப வந்த பேருந்துகள்ல வந்துட்டு தமிழ்நாடு அப்படின்ற பேரை வந்து எடுத்துட்டாங்க, ஓகேங்களா? ஸோ தமிழ்நாடுன்ற ஒரு பேரை எடுத்து திராவிட மாடல் தான் எடுத்திருக்காங்க. அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க நீங்க? எதனால அவங்க எடுத்திருக்காங்க?
யூஸ்வலாகவே நம்ம தமிழ்நாட்டோட கவர்மெண்ட் ஆஃபீஸும் சரி, அல்லது கவர்மெண்ட் ஆஃபீஸ் நம்ம Chennai யிலே பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா தமிழ் வாழ்க அப்படின்றது தான் இருக்குமே தவிர, இதே பொலிட்டிக்கல்ல எல்லாருமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ் தமிழ்னு தமிழை வச்சு தான் நம்ம அரசியலே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது எதுக்காக தமிழக போக்குவரத்து கழகன்றத எதனால வெறும் அரசு பேருந்துன்றது மட்டும் அதில் மென்ஷன் பண்ணிருக்காங்கன்னு தெரியல. பட் இதே டயத்தில் பப்ளிக்லாம் பேசிட்டு இருக்கிற மாதிரி இப்போ பஸ்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30% வந்து இப்போ இனிஷியலாக வந்து ஃபுல்லாகவே ப்ரைவேட் செக்டர் மாற்றிட்டு கான்ட்ராக்ட் பேஸில் இப்போ வந்து எப்படி தூய்மை பணியாளர்கள்லாம் அந்த கான்ட்ராக்ட் பேஸில் மாற்றினாங்களோ அதே மாதிரி பஸ்ஸையும் மாற்ற போகிறாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் அதே நேரத்தில் இவங்க பேரை இப்படி மாற்றும் போது அதுவும் ஒரு டவுட்டாகவே இருக்குது. ஸோ அதனால மக்களுக்கு இதை பற்றி ஒரு தெளிவாக கவர்மெண்ட் வந்து இதை பற்றி என்னன்ட்டு சொன்னாக்க ஸோ எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா எங்களை மாதிரி மக்களுக்கெல்லாம் எப்படி இருக்குன்னா மற்றவங்க எல்லாம் பேசுகிறாங்க. ஸோ அதை வச்சு கேட்கும்போது எதனால அந்த தமிழ்நாடுன்றதை முதல்ல எடுக்கணும் அப்படின்றது தான் எங்களுக்கெல்லாம் கேள்வியாக இருக்குது.
அவங்களே இப்போ மேக்சிமம் குறை பண்ணுறாங்க. அதெல்லாம் எதுக்குன்னா பேச்சளவில் மட்டும்தான் வெறும் தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு சொல்கிறாங்களே தவிர செயல்முறையில் கிடையாது. அவங்க இப்போ அவங்க நடத்துகிற பள்ளியிலேயோ மற்றதுலேயோ கூட ஆங்கிலம் ஹிந்தி வான கொண்டு வராங்கிறதுக்கு அதுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஹிந்தி வச்சு இருக்காங்க அவங்க நடத்துகிற ஸ்கூலிலே. அது மாதிரி இருந்து பிரயோஜனமே இல்லை. தமிழ்நாடு அரசு பேருந்து எதுக்கு போடணும்? தமிழ்நாடு அரசு பேருந்து அது தமிழ்நாடுனாலே அரசு தானே ஆக போகுது. அதை அப்படி விட்டுட்டு இவங்க எதுக்கு மாத்துறாங்கனாக்கா இவங்களுடைய திராவிட மாடலை கொண்டு வர்றதுக்கோசரம் பண்ணுறாங்களே தவிர, ஆனால் தன்னிச்சையான ஒரு இது செயல்பாடு இவங்க கிட்ட கிடையாது. அதை தான் சொல்கிறது. நம்ம எந்த கட்சிக்காரரும் கிடையாதுன்னு வச்சுக்கோங்க, நமக்கு கட்சிக்கு அதுக்கும் அப்பாற்பட்டாள். ஆனாலும் இவங்க பேச்சு செயல்முறையிலெல்லாம் கிடையாது.
வரும்போது ஒரு பேச்சு பேசுகிறாங்க, நடத்துறதெல்லாம் வெவ்வேறு. திராவிட மாடல்னா என்ன இருக்குது? இங்கே மட்டும்தானே திராவிடங்குது, எல்லா ஊர்லேயும் இருக்குது திராவிடம். அது மாதிரி இருக்கும்போது இது ஒரு ஏற்றுக்க முடியாத ஒரு கருத்தாக இருக்குது. ஏன் அரசு பேருந்து மாற்றணும்? தமிழ்நாடு அரசுன்னு சொல்ல வேண்டியதானே. அது இருக்கிற போக்கில் இருந்துட்டு போட்டோம். ஏதோ பழைய மந்திரிங்க மேலே தலைவருங்க மேலே பேருந்து இருந்தது, அதை மாற்றினீங்க, அது வாஸ்தவம். இப்போ எம்ஜிஆர் பேருந்து இருந்தது, பெரியார் பேருந்து இருந்தது, அண்ணா பேருந்துன்னு வச்சுருந்தாங்க, அதை மாற்றலாம். அரசு பேருந்துன்னு இது பண்ணும்போது தமிழ்நாடு அரசுன்னு முழுக்க சொல்கிறதுக்கு கூச்சப்படணும், தைரியமாக சொல்ல வேண்டியதானே. இப்போ ஒரு இந்திக்காரனோ மற்றவனோ அது மாதிரி சொல்லுவானா பாரு, அவன் பாஷையில தான் பேசுவான், இந்தியை தான் பேசுவானே தவிர இங்கிலீஷ் கூட சரியாக பேச மாட்டான். அது மாதிரி இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம தமிழ்நாடுன்றது பேச்சளவில் விட்டுட்டு இப்படி செயல்முறையில் இப்படி மாற்றி மாற்றி வச்சு ரொம்ப அநியாயம் பண்ணுறாங்க இவங்கெல்லாம்.
அதை எடுத்துட்டு செய்கிறது தப்பாக தெரியுது எனக்கு. என்னை பொறுத்தவரையிலும் தப்புன்னு தோணுது.
இருக்கிற இப்போ ஆட்சி அதுமாரி இருக்குதுமா. அது காலங்காலமாக இருக்கிறது, அது எப்படி மாற்ற முடியும்? அது இருக்குது, இருக்க வேண்டிய இடத்துல இருக்க வேண்டியது தானே. அது யார் மாற்றுறது? அதெல்லாம் வந்து இந்த ஆட்சி நடக்கிறதுனால தான் அப்படி இருக்குது. காலங்காலமாக இருக்கிறது எப்படி எடுக்க முடியும்? அது இருந்துன்னு தானே இருக்கணும். அது எடுக்கிறது தப்பு தானே. அது வந்து நம்ம வந்து இந்த ஆட்சி நடக்கிறது அதுமாரி நடக்கிறது முறையாக நடக்கலை.
ஒருவேளை இந்த அரசு வந்து தமிழ்நாட்டுல இல்ல போல இருக்குது, வெளியூர்ல எங்கேயோ இருக்கிறாங்க போல இருக்குது. அதனால வந்து அவங்க மாத்திருப்பாங்கம்மா. ஏன்னா நாங்க இதுக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தோம், எல்லாமே தமிழ்நாடு அரசு பேருந்து தமிழ்நாட்டுல தான் ஓடிட்டு இருக்குது. இப்ப ஆந்திரால ஓடிட்டு இருக்கு. சொல்லுங்க பார்ப்போம். தமிழ்நாடு பஸ் தமிழ்நாட்டுல தான் போடணும். அது மாத்துறாங்கன்னா நான் இதுக்கு என்ன பதில் சொல்றேன்னு எனக்கு புரியல. அவரே தமிழ்நாட்டுல இருக்காங்களா தெரியல, மாத்திரம் யாரு வந்து தமிழ்நாட்டுல இருக்காங்களா வெளியூர்ல இருக்காங்கன்னு தெரியல. புரியுதா? இதே வந்து அதிமுக பீரியட்ல வந்து இந்த மாதிரி எந்த எந்த தமிழ் எந்த இது மாதிரி மாற்றங்கள் எதாவது இருந்திருக்குதா? யாரும் எந்த குறைபாடுகள் இருந்திருக்குதா? எதுவும் இல்லை. இந்த அரசை கண்டிக்கணும். வேற ஒன்றையும் நாங்க என்ன பண்ணுவோம்? பப்ளிக் என்ன பண்ணுவாங்க? ஒன்றையும் பண்ண முடியாது. அவங்க எல்லாமே மாத்துவாங்க. உணவகத்தை அம்மா உணவகம் எல்லாமே இருக்கு, எல்லாமே எடுத்தாங்க பாத்தீங்களா? எதனா இருக்கா? இருக்காமா சொல்லுங்க. எதுவும் மாத்துவாங்க. அவங்க நினைச்சுதான் மாத்திட்டு வருவாங்கம்மா. இந்த அரசு அப்படிதான், ஒன்றும் பண்ண முடியாது. காலம் பதில் சொல்லும். ஓகேங்களா? விரைவில் காலம் பதில் சொல்லும்.
ஏன்னா இப்போ ஆட்சிக்கு வந்திருக்கவங்க தமிழ் ஆளுங்களே கிடையாது. இப்போ ஆட்சியில் இருக்கிறவங்க அவங்க தமிழ் ஆளுங்களா இருந்தால் பரவாயில்ல, காலங்காலமாக தமிழ் ஆளுங்களா இருந்தால் பரவாயில்ல. அவங்க இப்போ ஏன்னா தமிழ் ஆளுங்களா இல்லாமல் அவங்க ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா வேற ஸ்டேட்லேருந்து வந்தவங்க தான் ஃபுல்லாகவே. அவர்லாம் எப்படி சொல்கிறது, இன்னும் நம்ம விஜய் அண்ணாவா சொல்லுங்க பார்க்கலாம், இல்லை வேற யாராவது சொல்லுங்க, கேப்டனா சொல்லுங்க, தமிழ்நாட்டிலே பிறந்து தமிழருக்காகவே நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றதுக்கு. வெளியிலேருந்து வந்து இங்கே வந்து நம்மளெல்லாம் ஏமாற்றி நம்மளை ஏமாத்திட்டு இருக்காங்க. கடைசி வரைக்கும் நம்மளே ஏமாத்திக்கிட்டு தான் இருக்கோம். அதை பற்றி என்னத்துக்கு பேசிக்கிட்டு.
எல்லாம் ஃபுல்லாக அரசியல் நடத்துவாங்க இந்த ஆட்சியில். அதனால தான் இவங்க இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க. பழசெல்லாம் பண்ணிட்டு புது புதுசாக பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் புதுசு எதுவுமே மக்களுக்கு ரீச் ஆகலை.
திராவிடம் பேசுற திமுக அரசுக்கு வந்து தமிழ், தமிழ்நாடு இந்த வார்த்தைகள்லாம் பிடிக்காது அப்படின்ற மாதிரி சோசியல் மீடியால பேசுறாங்க. அது எதனால
வார்த்தை சொல்லி முடிச்சிடலாமா? இன்னும் ஒரு 2 மாசமா பல்ல கடிச்சு இருக்கட்டுமா, எல்லாமே மாற்றங்கள் மாறும். மாற்றங்களை நீங்க பாருங்க, ஓகேங்களா? இதுக்கு நான் பதில் தான் சொல்ல முடியும், வேற எதுவும் சொல்ல முடியாது. விரைவில் நல்ல ஒரு முடிவு வரும், அப்ப பாத்துக்கலாம். இதை வந்து மக்கள் எல்லாமே கொந்தளிச்சு போய் தான் இருக்கிறாங்க. எதுவும் யாரும் இந்த இதுவும் இல்லாம இருக்காங்க. ஓகேங்களா? பார்ப்போம், காலம் வெல்லும்.
இப்போ வந்து அவங்கள வந்து மாற்றுறாங்க, வந்து எல்லாம் வந்து வேற கட்சி வருது இல்லை, அதனால அவங்களுக்கு என்ன மாற்றமோ அவங்களுக்கு மனசில் என்ன படுதோ அதனால செய்கிறாங்க. நம்ம அதை சொல்ல முடியாது. அவங்கவுங்க அந்தந்த அரசியல் வரவங்களுக்கு அவங்கவுங்களுக்கு அது அது அவங்க மனசில் என்ன தோணுதோ அது செய்கிறாங்க. நம்ம வந்து செய்ய முடியாது.
அதுமாதிரி சொல்லக்கூடாது, தப்பு.
எனக்கு அதை பற்றி ஐடியா இல்லை. எனக்கு திராவிடன்றது எதுக்கு? திராவிடன்றது வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க, எனக்கு சீரியஸாக எனக்கு அதில் ஐடியா இல்லை எனக்கு ஆக்சுவலாக. ஆமாம்,
இதுவும் அரசியல் தான்மா. இது எல்லாமே அவங்க இந்த ஆட்சியில் எல்லாம் அரசியல் தான் நினைப்பாங்க. சார், மக்களுக்காக எதுவுமே செய்யலை. ஒன்றும் மக்களுக்கு என்ன தேவையோ அதை செய்யலை. ஆனால் அவங்களுக்கு என்ன தேவையோ அதை செய்தாங்க.
உண்மை அது 100க்கு 100 உண்மைமா, கண்டிப்பாக சொல்கிறேன். அவங்க இது அது மாதிரி இருக்கு. மீடியா அதான் சொல்லிட்டு நான் முதல்ல சொன்னேனுங்களே, செயல்முறையில் சொல்றது வேற, நடைமுறையில் படுத்துறது வேற. அவங்களோட இது சொல்லுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை.
அது யூஸ்வலாக சொல்கிற மாதிரி எங்கள் அண்ணன் சொல்லுவார்ல, ஸோ அது வந்து தெலுங்கர்கள் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்னன்னா யூஸ்வலாக அதில் எல்லாருமே இருக்காங்க, பட்டு தமிழை வச்சு தான் அவங்க அரசியலே இன்னைக்கு பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது தமிழர்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட்னா அதில் ஒரு பெருசாக ஒரு இம்பாக்ட் இல்லை. பட் பொலிட்டிக்கல்னு வரும்போது ஸோ பிஜேபியே வெறும் தமிழ் தமிழ்னு வச்சு அதை வச்சு மட்டுமே நம்ம பிஜேபிக்கு இதுக்கும் வந்து வேறுபாட்டை காட்டிக்கிறோம். பட் தமிழுக்காக நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு கேட்கும்போது அது வந்து கேள்விக்குரியதாக இருக்கு. ஸோ அதனால தான் டிஎம்கேவை எல்லாருமே வந்து இப்போ வரைக்கும் தமிழுக்கு எதிரி அந்த மாதிரி வந்து சித்தரிக்கிறாங்க. ஸோ இது எந்த அளவு உண்மைன்னு தெரியல. பட் மக்களோட பார்வை அந்த மாதிரி இருக்கு. இப்போ இடையில வந்த விஜயா இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி சீமானா இருக்கட்டும், ஸோ எல்லாருமே இதை சொல்லி தான் டிஎம்கேவை அட்டாக் பண்றாங்க. ஸோ அதனால அதை வந்து கொஞ்சம் சரிப்படுத்திக்கிட்டா கொஞ்சம் பெட்டரா இருக்கும்.
இப்ப இருக்கிற ஏரியால எல்லாம் தமிழ் தமிழ்நாடு அப்படின்ற பேர்லாம் இல்லாம இப்போ உள்ள ஏரியாக்கள்லாம் வேற மாதிரி, அதாவது கோயம்புத்தூர்ல இப்ப பாத்தீங்கன்னா அந்த பிரிட்ஜுக்கு கூட ஜிடி நாயுடு அப்படின்னு பேர் வச்சிருப்பாங்க. சோ தமிழ் பேர் இல்லாம வேற பேர் ஏன் வைக்கிறாங்க அவங்க? ஏன் தமிழை மூடி மறைக்கணும்னு நினைக்கிறாங்க?
ஏன்னா இவங்க ஆந்திரால இருக்கிறாங்க, ஆந்திரா பாம்பே அங்க இருக்கிறாங்க. இது தமிழ்நாடா தெரியல.
ஆமாம், இருக்கிறதுனால அவங்கவுங்க ஆட்சி மாறுறதுனால அப்படி அப்படி பேசுகிறாங்க. அவங்கவுங்க அரசியல் இருக்கிறதுனால அவங்கவுங்க இடத்த மாற்றி வைக்கிறாங்க. இதுதான் நம்மளுக்கு.
அதெல்லாம் நினைக்கிறதுனால தானே ஹிந்திக்காரங்களை ஃபுல்லாக இங்கே இறக்க உள்ள அலோவ் பண்ணி வச்சிருக்காங்க. அவங்கெல்லாம் இப்போ என்ன சொல்றாங்க, இப்போ தமிழை வந்து முழுசா ஒழிக்கணுன்றதுக்காக தான். ஒழுங்கா அவங்களுக்கு தமிழ் பேச தெரியுதுங்களா? தமிழ் வந்து பேப்பர் கையில கொடுக்குறாங்க, பார்த்து தான் படிக்கிறாங்க. பார்த்து படிக்கிறத ஒழுங்கா படிக்கிறாங்களா? தமிழ் அவ்வளோ தூரம் இருக்கும்போது எதுக்கு நம்ம தமிழ்நாட்டை அவங்கள ஆள விடுறோம்? நம்ம நம்ம பண்ற தப்பு தான், வேற எதுவுமே கிடையாது.
அவங்களோட இது என்னன்னாக்கா, அவங்க வரும்போது ஒரு மாற்றம் வரணும், அதுக்கோசரம் நம்ம கொண்டு வராங்க. இவங்களே அதுக்கு வழிவகுக்கிறாங்கம்மா, இவங்களே வழிவகுக்கிறாங்க. தமிழை மூடி மறைச்சிட்டு ஆங்கிலத்தையும் ஹிந்தியும் கொண்டு வர்றதுக்கு இவங்களே இது மத்திய அரசாங்கம். இவங்களை கேட்டால் மத்திய அரசாங்கத்து மாதிரி சொல்லுவாங்க. மத்திய அரசாங்கம் இவ்வளோ கோயம்புத்தூர்ல இருக்கிற பிரிட்ஜுக்கு மத்திய அரசாங்கம் என்ன சொல்ல முடியும்?
சொல்லு பார்ப்போம். அது அவங்கள குற்றம் சொல்லுவாங்களே தவிர இவங்களுடைய இது இது கிடையாது. ஸ்டேட் கவர்மெண்ட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நடத்தணும். ம்.
அது வந்து எனக்கும் கூட அது கேள்விக்குறியா இருந்துச்சு. எக்ஸாம்பிள், நான் இருக்கிற ரோடு பார்த்தீங்கன்னா திருமலை பிள்ளை ரோடுன்னு இருந்துச்சு. ஸோ என்ன பண்ணாங்க கவர்மெண்ட், இவங்க ஆட்சியில் வந்த புதுசுல ஸ்ட்ரீட்ல எந்தெந்த நேம் எல்லாம் பேருக்கு பின்னாடி காஸ்ட் இருக்கோ அது எல்லாமே எடுத்துட்டு வெறும் நேம் மட்டும் வச்சாங்க. இப்போ நான் இருக்கிற ரோடு பேர் பார்த்தீங்கன்னா வெறும் திருமலை ரோடுன்னு மாத்திட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது திடீர்னு ஒரு பாலம் ஒன்று கட்டுறாங்க. அந்த பாலத்துக்கு பார்த்தீங்கன்னா ஜிடி நாயுடு அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பேரை வைக்கும்போது எல்லாருமே கேள்வி கேட்குறாங்க. கூட்டணி கட்சியில உள்ள கம்யூனிஸ்ட் எல்லாருமே கேட்டாங்க. பட் இப்போ வரைக்குமே அதுக்கு ஒரு தெளிவான பதில் அவங்களால சொல்ல முடியல. சரி, அது மொத்தமா பாத்தீங்கன்னா ஒரு ஓட்டு அரசியல் தான் அது. ஸோ அந்த ஏரியால அவரோட பேர் வைக்கிறது. இதே இந்த சைடு ராமநாதபுரம் சைடு போனீங்கன்னாக்கா அங்கே பார்த்தீங்கன்னா தேவரோட பேர் எல்லாத்துக்கும் வைப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஓட்டுக்காக அந்தந்த ஏரியால உள்ள பேரை தூக்கி அவங்க வந்து வைக்கிறாங்க.